வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கர்நாடகத்தை சேர்ந்தவர் ஒன்றிய அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சராக போட்டிருக்காங்க. இது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஏன்னா பிஜேபி இதை செய்யலைன்னா தான் ஆச்சரியம். ஏன் இந்த முரண்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவரவர்கள் கேட்ட துறை அவர்களுக்கு ஒழுங்கா ஒதுக்கப்படலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் யாருக்கும் நீர் பாசனத்துறை கொடுக்க மாட்டாங்க, அதே போல் குமாரசாமிக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா நமக்கு அவங்களுக்கும் அந்த நதிநீர் பிரச்சனை இருக்கும்போது ஒரு நடுநிலையான ஒரு ஆளை போடணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வம்புக்கு வர மாதிரி பிஜேபி வேண்டுமென்றே இன்றைக்கி வந்து கர்நாடகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு நீர்வளத்துறை அமைச்சர் கொடுக்கறதுனா என்ன காரணம்னா, கர்நாடகா மக்களை நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு பாருங்கள் சூப்பரான ஆளை கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போடல, அவங்களுக்கு இதான் கதி. ஏற்கனவே தமிழனை பற்றி நீங்கள் எவ்வளோ கேவலமாக பேசுனீங்கன்னு ஒரிசாவில் நாங்கள் பார்த்துட்டோம். தமிழ்நாட்டில் பேசும்போது தமிழ் எங்கள் உயிருங்கிறது, அங்கே போனால் தமிழெங்கள் அப்படிங்கிறது நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, தமிழர் அப்படின்னாவே மொத்தமாக நம்ம வந்து ஒரு 40 சீட்டு அப்படியே ஓட்டு போடுறோம். இது வந்து அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, கர்நாடகத்தில் அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை. எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு உளவுபூர்வமான ஒரு விஷயமே இருக்குது. எத்தனை தடவை வரோம், ஜி வராரு, ஜி அங்கே பிரார்த்தனை பண்ணுறாரு, ஜிக்குன்னு ஒரு மரியாதை வேணாமா, ஜிக்கே ஓட்டு போடலையா அப்படிங்கிற ஒரு கோபம் தான் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகாது. ஏன்னா என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. எச் ராஜா பேசினார், அவர் பேசினார், இவர் பேசினார், ஓட தான் விட்டாங்களே, ஒருத்தர் ஓட்டு போடலை. இன்னும் ஓட்டு கீழே தான் இறங்கிட்டு இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வந்து ஓரளவுக்கு டெவலப் பண்ணால் எச் ராஜா வந்து கீழே இறக்கி விட்டுருவார். அங்கேயே 1008 கோஷ்டி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விளைவு எவ்வளோ மோசமான விளைவு அப்படின்னா, பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை எல்லாத்திலையும் இவங்க வந்து மேற்கோள் காட்டுறாங்க. அவர் மாதிரி வந்துட்டோம், இவர் மாதிரி வந்துட்டோம்னு. பிரகாசம் ஆகட்டும், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆகட்டும், உத்தமர் ஓமந்தூரார் அவர்கள்லாம் வகித்த பதவி, நேரு அவர்களுக்கும் உத்தமர் ஓமந்தூரார் அவர்களுக்கும் இடையேயான உறவு, இதெல்லாம் வரலாறை படிச்சிங்கன்னா இப்படிலாம் இருந்தாங்களா நினைப்போம். அப்படிப்பட்டவர்கள் இருந்த ஒரு பெரிய பிரதமர் நாற்காலியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் கடந்த காலத்தில் அவருடைய பேச்சு, இந்த செயல்பாடு ஏன் இவ்வளோ கோவப்படுத்துகிறோம்னா, ரெண்டு பேருக்கும் அவங்க அணை கட்டுறேன்னு சொல்கிறாங்க, நம்ம கட்டக்கூடாதுங்கிறோம். அவங்க வந்து முல்லை பெரியார் அணையை உயர்த்தணுங்கிறாங்க, நம்ம உயர்த்தக்கூடாதுங்கிறோம். அப்போ கேரளாக்கோ கர்நாடகத்தை சேர்ந்த ஒருவர் இந்த பதவி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஆயினா என்ன விளைவுகள் ஏற்படுத்தும்? இப்போ என்ன ஆகும்? நடுவர் மன்றம், ஏற்கனவே நடுவர் மன்றத்தை அரசிதழில் வெளியிடுறதுக்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவாக தான் காரணம். ஆனாலும் அதை கூட நிறைவேற்ற முடியாத நிலைமையில் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன சிக்கலாகுது, பிஜேபி காங்கிரஸுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குது. அங்கே ஒன்றிய அமைச்சரை போட்டு அவர் என்ன சொல்லுவார், கர்நாடகத்துக்கு ஃபேவராக பேசுவார். அங்கே இருக்கக்கூடிய எடியூரப்பாவும் சித்தராமையாவும் நம்ம டி.கே. சிவகுமாரும் அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசி ஆகணும். அவங்கெல்லாம் ஒன்றா தான் நிற்பாங்க, நம்ம தான் இங்கே பிரிஞ்சிருக்கோம். இப்படிப்பட்ட சூழல். இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுவார், இல்லைங்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிம்பார். ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுவார். ஏன்னா அவருக்கு தான் இங்கே ஓட்டே இல்லையே. திமுகவுக்கு தான் தர்ம சங்கடம். திமுக ஏன் கேட்கவில்லை, கூட்டணியில் இருக்கிறீர்களே பேசுவார் அண்ணாமலை. ஏங்க நீங்கள் ஏன் மினிஸ்டர் போட்டீங்க அதை கேட்க மாட்டீங்க, கூட்டணியில் இருக்கவில்லை அவங்கள கேட்குறீங்க, அவங்கள நாங்கள் கேட்குறோம், முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்க, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதாவது இந்தியாவில் வேறு எந்த ஊர்லேயாவது இது பண்ணியிருக்க முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் பஞ்சாபில் போய் இந்த மாதிரி பண்ணியிருக்க முடியுமா? விவசாயிகள்கிட்ட ஓட விட்டுருவாங்க, ஓட விட்டவங்க தான் அவங்க.
யூபி எங்கேயுமே பண்ண முடியாது. இளிச்சவாய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு நினைக்கிறது இன்னும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, மற்ற எல்லா மாநிலங்களும் ஒன்று ரெண்டாவது வரும்போது நம்ம ஆளுங்க நீங்கள் வந்து போவாங்க அண்ணாமலை ஜிலாம் சொல்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் கரெக்டாக பண்ணாங்க பாருங்க. அது உண்மையிலேயே நம்ம இது எல்லாத்தோட பாராட்டு எடப்பாடிக்கு தான். கடைசி நேரத்தில் அவர் கழட்டி விட்டார் பாருங்க. அவர் கழட்டி விட்டு அவர் வீணாக போனார், ரைட்டு. ஆனாலும் கழட்டி விட்டார். கழட்டி விடலைன்னா இவங்க ஒரு கொஞ்சமாவது ஓட்டு சதவீதம் வாங்கியிருப்பாங்க. அதற்கு உண்மையிலேயே எடப்பாடி அவர்கள் தான் நன்றி சொல்லணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆகும் அடுத்து? சந்திரபாபு நாயுடு இப்போ ஒரு நுட்பமான விஷயத்தை கையாளுறாரு. அவருக்கு அமராவதிக்கு பெரிய பணம் வேணும். அதை பிஜேபி கொடுக்கணும். பிஜேபி கொடுக்குறதா எங்கேருந்து எடுத்து கொடுப்பாங்க? யூபி மகாராஷ்டிராவுக்கு போன பணத்தை எடுத்து கொடுக்க முடியும். அப்போ அங்கே வந்து பிஜேபி பின்தங்கும். இவ்வளோ நாளாக ஏகப்பட்டது கொட்டினீங்க, இப்போ கொட்ட முடியாது. இந்த பக்கம் நிதிஷ்குமார் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, உயிர்நாடி பிரச்சனை, அதை என்ன பண்ண போகிறீங்க? ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா பிஜேபி அவுட்டு. இந்த ரெண்டு விஷயங்க இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு. இன்னும் குறிப்பாக இதுலேயும் சமரசம்பிங்க. சமரசம் எல்லாத்துலேயும் ஆகும். எவ்வளோ நாளைக்கு சமரசமாகும்? அவங்களுக்கு முதலுக்கே வேட்டு. நிதிஷ்குமாருக்கும் நாயுடாவது பரவாயில்ல, 5 வருஷத்துக்கு அப்புறம். நிதிஷ்குமாருக்கு அப்படி இல்லை, அடுத்த வருஷம். அதனால் இந்த விஷயம் வந்து ரொம்ப மன வருத்தம் தரக்கூடிய விஷயம், எல்லாரும் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு கர்நாடகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக கொடுத்தது மன்னிக்க முடியாத குற்றம். இதையும் நியாயப்படுத்துவாங்க. ஐயோ என்னங்க நீங்கள் பிரிவினைவாதம் பேசுறீங்க? என்ன பிரிவினைவாதம்? தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஒரு ரூபா கொடுத்தா எவ்வளோ கொடுக்குறீங்க காசு? உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? மகாராஷ்டிரா எவ்வளோ கொடுக்குறீங்க? என்ன பிரிவினைவாதம்? எங்ககிட்ட இருந்து எவ்வளோ பணம் வாங்குறீங்க? கேட்டால் உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்குறது கேள்விகள் எங்களை பார்த்து கேட்குறது. கேட்டால் வந்து நிர்மலா சீதாராமன் காசு இல்லைங்கிறது அதையும் நாங்கள் நம்பணும். மொத்தமாக நம்பி நம்பி ஏமாந்த மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஒட்டு மொத்தமாக வாக்களை சூப்பராக செலுத்திட்டோம். அதனால் பிஜேபி அதிர்ச்சி. மறுபடியும் சொல்கிறோம், இதை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் 50 வருஷம் ஆனாலும் தாமரை மலராது. ஏற்கனவே தமிழிசை அவர்களுக்கு என்ன அவமானம் தெரியும். உடனே அதை நியாயவேறப்படுத்துகிறாங்க அவங்க. இந்த பணம்ங்கிறதுக்காக இப்படிலாம் மாறும்போது ரொம்ப வருத்தமாகுது. தமிழர்கள் இவ்வளோ பேர் அவங்களுக்காக ஆதரவாக பேசிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் அங்கே அறிவுறுத்தினார் அப்படின்னு சொல்கிறது என்ன அறிவுறுத்துறது? யார் யாருக்கு அறிவுறுத்துறது? ஒன்றும் புரியல. அதிகாரம் படைத்தவர்கள் அறிவுறுத்துவார்கள். காசு இல்லாதவங்க இல்லை அதிகாரத்தில் அவங்களால பலன் பெறவங்க அமைதியாகணுங்கிறது சரியான நடைமுறையில் பகுத்தறிவே இல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.